வணக்கம்மா.
என்னங்க?
ஐயா ஐயா ஐயா, உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. ம் ம் அட போடுங்க ஐயா. அட கையெழுத்த போடு. அப்போ வரங்க ஐயா, வரங்கம்மா. மச்சி இங்கே பாரா பச்சி.
ஏய் ஜிங்கிலி, எங்க போற? மாமா கூட ரைடு வர்றது வாடி.
என்னம்மா என்னாச்சு? ஏன் அழுகுற?
ஏய் பெருசே, பத்திரம் மட்டும் எங்க கையில வரல வச்சுக்கோ, உன் பேத்தி தினமும் இந்த மாதிரி அழுதுன்னு வரும்.
யாருமா?
நீ வெளியே வரியா, நாங்க உள்ள வரட்டுமா? வரட்டா?
அன்று நடந்த அராஜக ஆட்சியில் ரவுடிகளின் சாம்ராஜ்யம் தலைவிரித்து ஆடியது. ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வன்முறையையும் அராஜகத்தையும் ஒழிக்க சட்டத்தின் இரும்பு கரம் கொண்டு குண்டர்களை கைது செய்து நாட்டை நல்வழிப்படுத்தினார்.
முதல் வாக்கு முதல்வருக்கே. அம்மாவின் நல்லாட்சி தொடர்ந்திட வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கே.